கொள்ளிடம் பாலத்தில் பால் வேன் கவிழ்ந்து விபத்து அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. சிறு காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஓட்டுநர். அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார், வயது இருபத்தி ஐந்து. இவர் வயலூரில் இருந்து மினி பால்வேனில் பால் மற்றும் தயிர் ஏற்றிக்கொண்டு அதிகாலையில் சமயபுரம் நோக்கி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது கொள்ளிடம் ஆற்றுப்பாலத்தில் வேன் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் சுரேஷ் மற்றும் அவரது சகோதரர் பிரகாஷ் காயம் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வேனை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த விபத்தினால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நாட்டு இன்வெஸ்டிகேஷன் வர சொல்லுங்க. கட்ட நாலாவது கட்ட கிட்ட இருக்குன்னு சொல்லு. நாலாவது லைட்டு,
மூணாவது கட்டைக்கு நாலாவது கட்டைக்கு நடுவில் நாலாவது
நாலாவது கட்ட, நாலாவது நாலாவது கட்ட கிட்டயே கிடக்குது. நீ ஏன் ஏன் அப்படி பறந்துட்டு வரான்?
அதை திருப்பி விட்டாச்சு இல்ல வண்டியை.
அந்த சைடு அதான் பண்ணுங்க. ஒரு ரெண்டு பேர் போங்க. இங்க ரெண்டு பேரும் இருந்தா போதும், ஒண்ணும் இல்ல. இந்த வண்டியை மட்டும் அங்க வந்து இதை எடுத்து விட்டு. ஆனா ஒரு ட்ராக்கை விட்டோம்னாலும் இன்னொரு பிரச்சனை இருக்கு, நம்மள வேலையே செய்ய விட மாட்டாங்க. இழுக்க முடியாதா? ரோப்பு போட்டு
இல்ல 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 இங்க இங்க
நீங்க போற பக்கம் இங்கிட்டு வாங்க சார்.
இந்தாண்ணா, எங்கேருந்து வருதுண்ணா வண்டி?
இது இங்க இந்த பக்கம் இந்த திருச்சி வண்டி. திருச்சி வண்டி தான், லோக்கல் வண்டி.
போதும் போதும் போதும், அது இங்கிட்டு வந்துடும். அது அது இங்கிட்டு வந்து.